துயர் கொடுத்தோர் வாசலிலே துயர் கொடுத்தான் எங்கள் தலைமுறைகள் தலை நிமீரும் புகழ் படைத்தான். விநாயகம் எங்கள் விடிவெள்ளி. இனி காலைகள் மலரும் அவன் பெயர் சொல்லி. விநாயகம் புலனாய்வில் பெரும் புள்ளி. எம் நினைவுகள் கரையும் அவன் நினைவெண்ணி.
பொழுது வலித்து காலை நேர வெயில் காடெங்கும் பரவத் தொடங்கியிருந்தது. அடுத்த பயணத்தை விரைவில் தொடர வேண்டும். அங்கே நீண்ட நேரம் தங்கி நிற்பது சரிவராது. மிஞ்சிய போராளிகளில் சிலர் சற்று தூரம் நகர்ந்து அங்கிருந்து முன்னேறி செல்வதற்கான வழிகளை தேடிக்கொண்டிருந்தார்கள். மேற்கொண்டு முன்னேறக்கூடிய சூழல் இருக்கவில்லை. எட்டு பேராக வந்தவர்கள் ஒரு ஆமையையும் பிடித்து கொண்டு ஒன்பது உயிர்களாக அந்த காட்டு வழியே நடக்க தொடங்கினார்கள். தொடர்ந்து மீண்டும் பின் சென்று ஒட்டு சுட்டான் முள்ளியவளை வீதியை ஊடறுத்து கடந்து செல்லலாமா என்று வேகமாக முடிவெடுத்து நகரத் தொடங்கினார்கள். பொழுது மதியத்தை நெருங்கியிருந்தது. அங்கே காத்திருந்து பிரதான வீதிக்கு ஐம்பது மீட்டர் தூரத்தில் பதுங்கியிருந்து வீதியை அவதானிக்க தொடங்கினார்கள். இராணுவத்தினர் சைக்கிளில் அங்குமிங்கும் ரோந்து வருவது தெரிந்து கொண்டிருந்தது. அவர்கள் சென்று திரும்பும் இடைவெளியை கவனித்து வேகமாக வீதியை கடக்க வேண்டும். சைக்கிள் ரோந்தில் சென்றிருந்த இராணுவத்தினர் மீண்டும் திரும்பி வருவதற்கிடையில் அந்த பாதையை கடப்பதற்கான ஏற்பாடுகளுடன் அனைவரும் தயாராக நின்றார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட சமிஞ்சைகளை தொடர்ந்து சைக்கிளில் கூட்டமாக அவர்கள் பதுங்கியிருந்த இடத்தை தாண்டி எதிரிகள் சென்று முடிந்த கையோடு எட்டு பேரும் வேகமாக ஓடிச் சென்று வீதியை கடந்து மறுவளம் சென்று காட்டில் இறங்கி வேகமாக நடக்க தொடங்கினார்கள். பசி, மிகுந்த களைப்பு, தொடர்ந்து நடக்கும் தைரியத்தை கால்கள் மெல்ல மெல்ல இழக்க தொடங்கியிருந்தது. இரண்டு நாட்களை சமாளிக்கக்கூடிய வகையில் புதுக்குடியிருப்பிருந்து வெளிக்கிட்ட போது ஒவ்வொருவரும் கொண்டு வந்த உலருணவு பொதிகளுக்குள் இருந்த மிக்சர் சாக்லேட்களை பிரித்து சாப்பிட்டு சிறிது காலாரை கொண்டு மீண்டும் நடப்போம் என்று முடிவெடுத்து முதுகில் கனத்த பைகளை இறக்கி பார்த்தார்கள். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத மாதிரி ஒருவரிடம் மட்டும் இருந்த மிக்சரும் சாக்லேட்களும் தான் மிச்சமாக இருந்தது. அதுவும் கடலில் நடந்த மோதலில் அந்த முதுகு பையில் துப்பாக்கிச் சன்னங்கள் பட்டு ஓட்டைகள் விழுந்து தண்ணீரில் ஓடிய ஓட்டத்தில் கடல் தண்ணீர் புகுந்து எல்லாம் நனைந்து போயிருந்தது. சாப்பிடக்கூடிய நிலைமையிலும் அது இருக்கவில்லை. அப்படியே அந்த மிக்சர் சாக்லேட் பைகளை தடயங்கள் எதுவுமின்றி அவற்றை எறிந்தார்கள் அந்த காட்டுக்குள்.
தொடர்ந்து பயணிப்பதற்கு ஒரு இடத்தில் ஓய்வெடுத்து ஏதாவது சாப்பிட வேண்டும் என்ற முடிவில் அந்த காட்டிலேயே ஒரு உடும்பினை பிடித்து காட்டில் நெருப்பு மூட்டி அந்த உடும்பிறைச்சியை எட்டு பேருமே சாப்பிட்டார்கள். கொண்டு வந்திருந்த துரியா தொலைபேசி புதுக்குடியிருப்புடன் தொடர்பு கொண்டு நிலைமையை தெரிவிப்போமா என்று கேட்ட போராளிக்கு விநாயகம் உறுதியாக சொன்னார். தொலைபேசி போக்கி டோக்கி எதையும் யாரும் தொடக்கூடாது. இன்னும் நாங்கள் சரியான இடத்தை அடையவில்லை. தொடர்பாடல் அலைவரிசையை எதிரி கண்காணித்து அவர்கள் இடத்தை நெருங்கலாம். மற்றும் துரியா தொலைபேசி தெற்கில் நடத்த திட்டமிட்ட தாக்குதலுக்கான பாவனைக்காக மட்டுமே அதை கொண்டு வந்திருந்தார்கள். இன்னும் சற்று தூரம் நகர்ந்து நிலை கொண்ட பின்னர் பார்க்கலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. முதல் நாள் வெளிக்கிட்டத்திலிருந்து நித்திரையில்லாத பயணம். மரங்களோடு மரங்களாக சாய்ந்து சிலர் நித்திரையாகி போனார்கள். சிலர் மரங்களில் ஏறி எதிரியின் நடமாட்டங்களை அவதானிக்க தொடங்கினார்கள். எங்காவது எதிரியின் தலைக்கருப்பு தெரிகின்றதா என்று நோட்டம் பார்த்தார்கள். புதிய வழியொன்றை கண்டுபிடித்து விட வேண்டும் எனும் சிந்தனையில் விநாயகம் யோசித்துக் கொண்டே இருந்தார். பின்னேர சாப்பாட்டுக்கான ஆயத்தங்களில் ஈடுபட்ட போராளிகள் ஏற்கனவே ஒன்பதாவது உயிராக பிடித்து கொண்டு வந்திருந்த ஆமையை சமைக்கும் முயற்சியில் சில போராளிகள் ஆமையோட்டை உடைத்து கொண்டிருக்க அந்த பகுதிக்குள் இராணுவத்தினர் இறங்கியிருந்தனர். மீண்டும் இராணுவத்தினருடன் மோதல் ஏற்பட்டது. காடு அதிர்ந்தது. காட்டின் அமைதி குலைந்தது. சூட்டுச் சத்தங்கள் தொடர்ந்தன. சமைப்பதற்காக உடைத்த ஆமையை அப்படியே விட்டுவிட்டு ஒவ்வொருவரின் பாரங்களையும் தூக்கி கொண்டு எதிர்த்து தாக்குதல் நடத்தி கொண்டு ஓடி மீண்டும் எங்கே போவதென்ற முடிவின்றி வந்த இடத்திலேயே நிற்கிறோமோ என்று தெரியாத காட்டில் ஓரிடத்தை அடைந்தார்கள். களைத்து சோர்வடைந்த நிலையில் மரங்களோடு சாய்ந்து களைப்பு தீர இருந்தபோது அந்த அணியின் பொறுப்பாளராகவும் டொங்கானுடனும் வந்த போராளி விநாயகத்தை பார்த்து கேட்டான், என்னென்னு எட்டு பேரோட போகாமல் ஒன்பது பேரோட போவோம் என்று ஒரு ஆளை கூட்டி கொண்டு வந்தீங்கள், அந்த ஆளும் எங்களுக்கு ஒன்றும் செய்யலாம் போட்டுது என்று பகுடியாக அவன் கேட்டபோது அந்த நேரத்திலும் அவர்கள் மனம் விட்டு சிரித்து கொண்டார்கள். காடு விரைவில் இருட்டிவிடும். இருட்டு வர முதல் பாதுகாப்பான ஒரு இடத்தை முதலில் அடைய வேண்டும் என்ற அவசரத்தில் வேகமெடுத்து அங்கே ஒரு இடத்தில் அன்று இரவு பொழுதை கடத்துவோம் என்று தீர்மானித்தார்கள். எப்போதும் பிரச்சனை கொடுக்கும் கால் கடும் வலியாக இருந்தது விநாயகத்துக்கு. அந்த வலி நித்திரை கொள்ள விடாமல் எழுப்பிக் கொண்டே இருந்தது. சிலர் நித்திரை கொள்ள, சிலர் சென்று இருக்க இருள் முழுமையாக காட்டை தன் கரிய உருவத்தால் மூடிக்கொண்டது. காடு அவர்களுக்கு புதியதல்ல, அது பழக்கப்பட்டதுதான். ஆனால் வழிகளை கடக்க வரைபடமும் திசை காட்டியும் இருந்த பயணங்கள்தான் அவர்கள் பலமுறை சந்தித்திருக்கிறார்கள். எத்தனையோ இரவுகள் காடுகளில் நடந்து காட்டு விலங்குகளோடு அந்த வாசனைகளோடு உறங்கிய நினைவுகள் அந்த இருளிலும் அவர்களுக்கு வந்து போனது. வரும்போது கொண்டு வந்த வியட்நாம் விடுதலை போராட்டம் பற்றிய நாவல் ஒன்றை போராளி ஒருவன் வாசிக்க தொடங்கியிருந்தான்.
காற்றில் அசையும் இலைகளில் துளிர்த்த ஈரம் அவர்களின் உடல்களையும் குளிரச் செய்தது. இரண்டாயிரத்தி ஒன்று ஜூலை கட்டுநாயக்கா விமானப்படைத்தளம் தாக்குதலுக்கான அணியை இதே போலொரு காட்டுப்பகுதியால் தான் கூட்டிச் சென்றார் விநாயகம். நாட்கணக்கில் நடந்து கொக்குப்படையானை சென்றடையும் வரையில் சந்தித்த இராணுவ வேலிகள் அவற்றை தாண்டிய நாட்களெல்லாம் நினைவுகளில் ஒன்றொன்றாய் வந்து போனது. அப்போது வன்னி எங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. இன்று வன்னியின் பல பகுதிகள் எதிரியின் கையில் சிக்கியிருந்தது. தொடர்ந்து நடைபெறுகின்ற விடயங்கள், அடுத்தடுத்து நடக்கவிருக்கும் நிகழ்வுகளை, தரப்போகும் துயரங்களை மனசு உணர்த்துவது போல அமைதியை இழந்து மனம் எங்கெல்லாமோ அலைந்து கொண்டிருந்தது. அது மூன்றாவது நாள். நந்திக்கடல் கடந்து புறப்பட்டவர்களுள் விநாயகமும் அவருடன் இருந்த எட்டு பேரின் பெயர்களும் கடற்சண்டையில் வீரச்சாவடைந்த போராளியின் பெயரும் சேர்த்து ஒன்பது பேரும் இல்லை என்று பொட்டுகமானிடத்திலிருந்து கூறப்பட்டது. இங்கே காட்டிலிருந்த விநாயகம் அணியினர் தொடர்பு எல்லையிலிருந்து இல்லாத நிலையில் இவர்கள் நிலைமையில் இவர்கள் வீரச்சாவடைந்திருக்கலாம் அல்லது எதிரிடம் பிடிபட்டிருக்கலாம் என்று தலைமை முடிவெடுத்துக் கொண்டது. சென்றவர்கள் பற்றி அவர்கள் இல்லை என்பது பற்றி அவர்களுடைய குடும்பத்தினருக்கு தெரிவிப்பதற்கான ஆயத்தங்கள் தொடங்கியிருந்தது. ஒவ்வொருவர் வீடுகளுக்கும் அங்கே நெருக்கமாக சென்று வருகின்றவர்களை அனுப்பி வீட்டு நிலைமைகளை அவதானித்து வரச் சொல்லியிருந்தார்கள். அது மட்டுமன்றி அவர்களுக்கான வீரவணக்க நிகழ்வு நடாத்துவதற்கான ஏற்பாடுகளும் அங்கங்கே செய்யப்பட்டு கொண்டிருந்தது. புதுக்குடியிருப்பிலிருந்து வெளிக்கிடும் போது அந்த பயண ஆரம்பத்தின் போது அந்த அணியின் பொறுப்பாளராக வந்த போராளியிடம் விநாயகம் சொன்னார், அம்மானிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் காசுகள் பேடிகளுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்க வேணும். குறித்த போராளி பொட்டு அம்மானிடம் சென்று ரெண்டு லட்சம் ரூபா வேணும் என்று கேட்டார். பொட்டு அம்மான் அந்த போராளியிடம் பதினோரு லட்சம் ரூபாவை கொடுத்திருந்தார். அந்த பதினோரு லட்சம் ரூபாவையும் வாங்கி வந்த அந்த போராளி தங்களுடன் கூட வந்த ஒவ்வொரு போராளிக்கும் அந்த பணத்தை பிரித்து பிரித்து கொடுத்தார். இருபத்தையாயிரம் ஐம்பதாயிரம் என்று ஒவ்வொருவரிடம் அந்த முழு பணத்தையும் பிரித்து கொடுத்திருந்தார். காரணம், ஏதாவது விபரீதங்கள் நிகழ்ந்தால் அவசர தேவைக்கு ஒருவர் கையில் பணம் மீதம் இருக்கும் என்று அந்த போராளி நினைத்து கொண்டார். அதை விநாயகத்துக்கும் தெரிவித்தார். வரைபடம் கொண்டு வந்த பேரின்பத்தின் அணி உணவு வகைகளை கொண்டு வந்தவர்கள் நந்திக்கடலில் நடந்த சண்டையில் நகர முடியாது திரும்பிவிட்டதால் போகும் வழிக்கான வரைபடமும் இவர்களிடம் இருக்கவில்லை, உணவும் இல்லை. போராளிகள் கையில் இருந்த பணத்தை சேகரித்த போது ஒரு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டுமே அவர்களிடம் மிஞ்சியிருந்தது. துரியா தொலைபேசியை எடுத்து வன்னியோடு தொடர்பெடுத்து தங்கள் நிலைமையை சொல்வதைத் தவிர வேறு வழியில்லை என்று அந்த அணியின் பொறுப்பாக வந்த போராளி விநாயகத்துக்கு சொன்னான். விநாயகம் துரியா தொலைபேசியை எடுத்து வன்னியுடன் தொடர்பை ஏற்படுத்துவதற்கு முடிவெடுத்து கொண்டார்கள். வரைபடமின்றி தொடர்ந்து எங்கே செல்வது என்றதும் அவர்களுக்கு தெரியவில்லை. வரைபடம் இல்லாமல் தொடர்ந்து நகர்வதும் மிகுந்த ஆபத்தை கொடுக்கும், அது சரியான வழியும் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு அண்ணா துரையாவை எடுப்போம், வேற வழியில்லை என்று மீண்டும் அந்த போராளி சொன்னபோது விநாயகம் துரையா தொலைபேசியை எடுத்து வன்னியுடனான இணைப்பை ஏற்படுத்தி கொண்டார். மிஞ்சி நிற்கின்ற எட்டு பேரும் தாங்கள் வரைபடமுமின்றி உணவுகள் எதுவுமின்றி அந்த காட்டில் நிற்பதை அவர்கள் தங்கள் நிலைமையை விவரித்து அங்கே வன்னிக்கு அறிவித்தார்கள். வரைபடம் இல்லாத நிலைமையில் தொடர்ந்து வழிகளை கண்டு செல்லவும் முடியாமல் பலமுறை எதிரியுடன் முட்டுப்பட்டு திரும்பவும் ஒரே இடங்களை சுற்றி கொண்டிருப்பதையும் அவர்கள் தெரிவித்து இனி எப்படி தாங்கள் போவது அல்லது தொடர்ந்து நடப்பது என்பதை அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்களை வைத்துத்தான் தொடர முடியும் என்பதையும் அவர்கள் அறிவித்தார்கள். அவர்கள் நிற்கும் இடத்தை அந்த களத்தில் நின்றவர்கள் அது எந்த காடாக இருக்கும் என்பதை அனுமானித்தார்கள். அவர்கள் நிற்பதாக கூறப்பட்ட அந்த இடத்திலிருந்து ஒரு திசையை கூறி அதிலிருந்து அந்த திசையில் நடந்து சென்றால் ஒரு குளம் வரும் என்று அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. நீங்கள் நிற்கிற இடத்திலிருந்து தொடர்ந்து அதை நோக்கி நடவுங்கோ என்று பதில் வந்தது. அங்கிருந்து நடையை தொடர்ந்தார்கள். அன்று அந்த இடத்தை அடைய முடியவில்லை. அந்த இரவு மீண்டும் அந்த காட்டிலேயே அவர்கள் தங்க வேண்டியிருந்தது. நீண்ட நடைப்பயணம். கால்களில் அணிந்திருந்த சப்பாத்துக்களையும் தாண்டி முட்களும் கால்களில் ஏறி அதுவும் வலியை கொடுத்து கொண்டிருந்தது. வன்னியிலிருந்து சொல்லப்பட்ட குளத்தை அடையாளம் காணவே முடியவில்லை. பொழுதும் இருள தொடங்கியிருந்தது. பசியும் களைப்பும் அப்படியே ஓய வேண்டும் போல களைத்து போயிருந்தார்கள் அனைவரும். தொடர்ந்து நகர முடியாது, அங்கேயே இரவை கழிப்பது என்ற முடிவில் அந்த காட்டில் காவல் கடமையில் சிலர் இருக்க மற்றவர்கள் அங்கேயே நித்திரையாகி போனார்கள். நாலாவது நாள் விடிந்தது. மீண்டும் நடக்க தொடங்கினார்கள். எங்கே செல்கின்றோம் என்று கூட தீர்மானிக்க முடியவில்லை. வன்னியிலிருந்து சொல்லப்பட்ட குளத்தை இலக்கு வைத்து நடக்கத் தொடங்கி சில மணித்தியாலங்களில் குளக்கரை தெரிகிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். குறித்த அந்த குளக்கரையில் நிலைமைகளை அவதானிக்கும் முகமாக சில போராளிகள் குளத்தை அண்டிய பகுதியில் நின்ற மரங்களில் ஏறி குளக்கரைகளை அவதானிக்க தொடங்கினார்கள். அந்த குளக்கரையின் நிலைமையை அவதானிக்கும் முகமாக சில போராளிகள் குளக்கரையை அண்டிய பகுதியில் நின்ற மரங்களில் ஏறினர். குளக்கரை எங்கும் காவலரண்கள் அமைத்து இராணுவத்தினர் காவலிருந்ததை அவர்கள் அவதானித்தார்கள். குளக்கரையை அடைந்தால் தாகம் தீர தண்ணீர் குடிக்கலாம் என்ற எண்ணம் அத்தோடு விடுபட்டு போனது. இரவு வரும் வரை அந்த இடத்திலேயே தங்கும் முடிவோடு உருமறைத்து அப்பகுதியிலே இருக்க மரங்களில் ஏறி இராணுவத்தினர் நடமாட்டத்தை அவதானித்த போராளிகள் அப்படியே மரங்களிலேயே இருந்தார்கள். இருளத் தொடங்கிய போது காவலர்களிலிருந்து இராணுவத்தினர் விலகிச் செல்ல தொடங்கினார்கள். மற்றவர்களுக்கு தகவல் கொடுத்தார்கள். காவலரண்களில் இருந்த இராணுவத்தினர் அனைவரும் போய்விட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தியதும் அந்த காவலர்களை போராளிகள் சோதனையிட்டு எந்தவித ஆபத்துக்களும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தினார்கள். ஒரு போராளியிடம் மிஞ்சியிருந்த அரை லிட்டர் வெற்று தண்ணீர் போத்தலில் தண்ணீரை நிறைத்து வந்து ஒவ்வொருவரும் தாகம் தீர தண்ணீர் குடித்தார்கள்.
பசிக்கு அந்த தண்ணீர் அமிர்தமாக இனித்தது. இராணுவத்தினர் விட்டு சென்ற காவலர்களில் கிடந்த வெற்று போத்தல்களை சேகரித்து அவற்றில் தண்ணீரை நிரப்பிக்கொண்டு நடந்தார்கள். இருளோடு நடந்து வவுனியாவை அடைந்து விட வேண்டும். அவர்கள் நின்றிருந்த குளக்கரியை கடந்து சென்றால்தான் அடுத்த இடத்தை விரைந்து செல்ல முடியும். அங்கிருந்து நகரத்தை அடைய அதிக தூரம் இல்லை என்பது புரிந்தது. காரணம், ஒலிபெருக்கி வழியாக ஒலித்துக் கொண்டிருந்த பாடல்கள் மெல்ல தூரத்திலிருந்து கேட்டுக்கொண்டே இருந்தது. குளத்தை கடந்து இராணுவத்தினரின் காவலர்கள் அதிகமான இடம் ஒன்றையும் கடந்து சென்றால்தான் அடுத்த இடத்திற்கு செல்ல முடியும். அது ஒரு கிரவல் பாதை. பாவனை இல்லாத பாதை என்றுதான் அது சொல்லப்பட்டது. அந்த கிரவல் பாதையை அடைவதற்கு அண்ணளவாக இரண்டரை அடி ஆழமான தண்ணீர் பகுதியூடாக முன்னூறு மீட்டர் தூரத்தை கடந்து சென்றுதான் இராணுவத்தினரின் வேலியை கடக்க வேண்டும். அந்த நீர்நிலைக்குள் பாசியும் நீர்த்தாவரங்களும் வளர்ந்திருந்தது. சுற்றவர பற்றை காடுகள். எனவே இலகுவாக அதை தாண்டி செல்வதற்கான நிலைமையும் இருக்கவில்லை. ஏனெனில் இரவாய் நெருங்கியிருந்தது பொழுது. கைகளால் தடவி அந்த நீரோடைக்கால் பாதை ஒன்றை தேடி பார்த்தார்கள். எங்கும் பற்றைகள். அதற்கூடாக நகரும் நிலைமையும் இருக்கவில்லை. காரணம், இருள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எதிரியின் பகுதி என்பதால் மிக அவதானமாகவும் கவனமாகவும் நகர வேண்டியிருந்தது. பாதையை நெருங்கக்கூடிய வகையில் எல்லோரையும் தயாராக நிற்க விட்டுவிட்டு பாதையை பார்த்து வர ஒருவரை அனுப்பினார்கள். அந்த ஒருவர் வந்து சொன்ன தகவலின்படி அந்த நீர்நிலையிலேயே இரவை கடக்க வேண்டும் என்ற நிலைமை இருந்தது. மீறி வெளியேற முற்பட்டு எதிரியின் தாக்குதலில் சிக்க நேர்ந்தால் அந்த நீர்நிலையை தாண்டி ஓடவும் முடியாத நிலைமையில் புவியியல் அமைப்பு. எனவே அந்த நீர்ப்பரப்பில் இறங்கி விடியற்காலை வரையும் அந்த நீருக்குள்ளேயே நின்று பாதையை கடப்பதே சரியான வழி. மெல்ல மெல்ல ஒவ்வொருவராக தண்ணீருக்குள் இறங்கினார்கள். கால்கள் விறைக்க தொடங்கின. நேரம் செல்ல செல்ல குளிர் உடலை குத்திக் கொண்டிருந்தது. இரவு ரெண்டு மணி வரையும் அந்த தண்ணீருக்குள்ளேயே அவர்கள் அப்படியே நின்றார்கள்.
வழிகாட்டி முன்னடந்த தளபதியே, புலனாய்வின் வேராகி விழுது பல கொண்டவனே, பக்கத்தில் தோழனாய் இவன் இருந்தார், பகட்டில்லா வாழ்வோடு பணி புரிந்தார். துக்கத்தில் நாம் இங்கே தேம்பியழ போனானே வருவானா மீண்டு எழ. திரை மூடி வாழ்ந்த திருவே, போராளி என்ற உயர்வே, வல்ல புலியாய் புயலாய் புதிராய் வாழ்ந்தவனே.